அண்மை செய்தி, டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் சந்தித்தார். டெல்லி முதல்வருக்கு புத்தகம் மற்றும் பூங்கொத்து கொடுத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வரவேற்றார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்டறியலாம். வணக்கம் பால் முருகன், டெல்லியில் உள்ள தமிழ்நாடு இல்லத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் சந்திச்சிருக்கிறாங்க. இந்த சந்திப்போட முக்கியத்துவம் குறித்து சொல்லுங்க.
அதாவது இன்றைய தினம் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய கூட்டம் பிற்பகல் 3 மணி அளவில் நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக தற்போது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் தமிழகத்து இல்லத்தில் தங்கியிருக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தி வருகிறார். மரியாதை நிமித்தமான இந்த சந்திப்பு என்று கூறப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு இல்லத்திற்கு வந்த டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சரை சந்தித்து முக்கிய ஆலோசனைகளை நடத்தி வருகிறார். அவரை தமிழ்நாடு இல்லத்தில் அதாவது திமுகவினுடைய நாடாளுமன்ற குழு தலைவர் TR Balu வரவேற்றார். பின்னர் முதலமைச்சர் அவரை வரவேற்று அழைத்து சென்றார். அப்போது அவருக்கு சால்வை மற்றும் புத்தகம் வழங்கி வரவேற்றார். தற்போது முதலமைச்சரும் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஆலோசனை நடத்தி வருகிறார்கள். அவருடன் TR Balu மற்றும் எம்பிக்கள் உடன் இருக்கிறார்கள். முக்கியமாக இன்றைய தினம் இந்தியா கூட்டணியுடைய 4வது கூட்டம் பிற்பகல் 3 மணிக்கு தொடங்கி நடைபெற இருக்கிறது. அதற்கு முன்னதாக ஒரு மரியாதை நிமித்தமான சந்திப்பிற்காக தற்போது டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்திருக்கிறார். முக்கியமாக 2 முதலமைச்சர்களும் தற்போது சந்தித்து பேசி வருகிறார்கள்.